நாம இந்த காணொளியில ஒரு வட்டத்தோட ஒற்றுமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை இடமாற்றம் அப்புறம் விரிய செய்ய போறோம். சரி, இப்ப நாம கணக்குக்கு போகலாமா? ஓரலகு வட்டத்தை இடமாற்றம் அப்புறம் விரிய செஞ்சு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வட்டத்துக்கும் இணையா மாத்தி காட்டணும். இடமாற்று அப்படிங்கிறத ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் அப்படின்னும், விரிய செய்யறத ஆங்கிலத்துல டைலேட் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த ஆரஞ்சு நிறத்துல இருக்கு இல்லையா, இந்த வட்டம் தான் ஓரலகு வட்டம். இதோட மையப்புள்ளிங்கிறது 0 மற்றும் 0 புள்ளிகள். இதோட ஆரங்கிறது 1 தான். அதனால தான் இதை ஓரலகு வட்டம் அப்படின்னு சொல்றோம். முதல்ல இந்த ஓரலகு வட்டத்தை கரும் சிவப்பு நிற வட்டத்துக்கு இடமாற்று பண்ணுவோம், அதாவது டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். இப்படி இடமாற்று பண்ணி இதை பெருசாக்க விரிய செய்யணும். அப்போ இந்த மாதிரி விரியும். அப்படின்னா இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தை இடமாற்று பண்ணி இப்படி விரிய செய்யணும். இப்போ இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தோட மையப்புள்ளிய இந்த கருஞ்சிவப்பு வட்டத்தோட மையப்புள்ளியில கொண்டு போய் வைக்கணும். இப்ப இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தை இப்படி விரிய செஞ்சு கரும் சிவப்பு நிற வட்டத்துக்கு இணையான வட்டமா ஆக்கிட்டோம். சரி, இப்ப மறுபடியும் அடுத்த ஒரு வட்டத்துக்கு இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தை இணையாக்கலாம். இப்போ இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தை இப்படி இடமாற்று பண்ணி இந்த ஊதா நிற வட்டத்துக்கு இணையாக்கலாமா? சரி, இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தோட மையப்புள்ளிய ஊதா நிற வட்டத்தோட மையப்புள்ளியில இப்படி வைக்கணும். இப்போ இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தை ஊதா நிற வட்ட அளவுக்கு பெருசாக்கணும். இப்படித்தான். இப்படி ஊதா நிற வட்டத்துக்கு இணையா ஆரஞ்சு நிற வட்டத்தை நாம வச்சுட்டோம். இப்படி ஒரு வட்டத்துல இருந்து இன்னொரு வட்டத்துக்கு நாம இணையாக்கணும் அப்படின்னா இடமாற்றம் மற்றும் விரிய செய்யணும், அதாவது டிரான்ஸ்லேட் மற்றும் டைலேட் செய்யணும். இப்படி உண்மையிலேயே வட்டங்களுக்கான பயிற்சி கணக்கை தான் இந்த ஆரஞ்சு நிற வட்டத்தோட மைய புள்ளிய நீல நிற வட்டத்தோட மைய புள்ளியில வச்சு இப்படி சின்னதை பெருசாக்கி நீல நிற வட்டத்துக்கு இணையான வட்டமா ஆக்கி இருக்கோம். அப்போ எல்லா வட்டமுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, நாம அடுத்த காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.